அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அசதுல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் சிங்கம் என்ற சிறப்பு பெயருக்கு சொந்தக்காரர் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல் முத்தலிப் அவர்களுடைய கடைசி மகன் தான் இவங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிய தந்தையும் ஆவார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகளாரும் ஒரே காலகட்டத்துல பிறந்தவங்க அப்படின்றதுனால ரெண்டு பேருமே நண்பர்கள் மாதிரி பழகுவாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்ந்த பிறகு ஒரு துணிச்சலான ஒரு வலிமை கொண்ட ஆளாக இருந்தாங்க. வேட்டையாடுவதில் திறமையாக அறியப்பட்டாங்க. மேலும் குறைஷிகளில் பலம் மிக்க ஒரு மனிதராகவும் இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் அருளப்பட்ட பின்பு மக்காவில் சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், பலர் நிராகரித்து வந்தார்கள். இந்த சமயத்தில் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு அருகில் உள்ள சபா என்ற குன்றுக்கு அருகே தனியாக நின்று கொண்டிருக்காங்க. நபிகளார் தனியாக நின்று கொண்டிருப்பதை அபூஜஹல் பார்க்கிறான். பார்த்துவிட்டு நபிகளாரை அவச்சொற்களால திட்டுறான். மேலும் நபிகளார் மீது கல்லை எறிந்து நபிகளாரை தாக்கவும் செய்றான். இதனால் நபிகளாருடைய தலையிலிருந்து ரத்தம் வடிந்தது. இந்த சமயத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேட்டையாடுவதற்காக சென்றிருந்தார்கள். சில நாட்கள் கழித்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் வேட்டை பயணத்தை முடித்துக் கொண்டு மக்காவிற்கு வராங்க. மக்காவிற்குள் நுழைந்ததும் அபூஜஹல் செய்த அட்டூழியத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு பணிப்பெண் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொங்கி எழுந்தார்கள். ஏன்னா நபிகளார் மீது ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உடனே விறுவிறுவென்று காபாவை நோக்கி சென்றார்கள். அங்கு அபூஜஹல் ஒரு கூட்டத்தாருடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டிருந்தான். உடனே தன் கையில் இருந்த அம்பை எடுத்து அபூஜஹலை கடுமையாக தாக்குறாங்க. அவனுடைய முன்னெற்றியில் பெரும் கோடு ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. அந்த அளவுக்கு தாக்குறாங்க. இத பார்த்து அங்கிருந்த மக்கள் அனைவரும் திடுக்கிட்டு போயிட்டாங்க. மேலும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஹம்மது அறிவித்த மார்க்கத்தை நான் பின்பற்றுபவனா இருந்தா என்னையும் திட்டுவியா என்று சொல்லி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்ற மாதிரி அங்க பேசிடுறாங்க. இதை பார்த்து அங்க இருந்த குறைஷிகள் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா குறைஷிகளில் பலம் மிக்க ஒரு மனிதர் இஸ்லாத்தை தழுவுகிறார் என்று ரொம்ப அச்சம் அடைந்து பார்க்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அறவே இல்ல.
ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரி பேசிட்டு வந்துருவாங்க. வீட்டிற்கு வந்த பின்புதான் தாம் பேசியதெல்லாம் நிதானமாக யோசிச்சு பாக்குறாங்க. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்த முழு சம்பவத்தையும் விவரித்து சொல்றாங்க. இறுதியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏன்னா ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் பலமாக அமைந்தது. இதை தொடர்ந்து இன்னொரு முக்கிய நபரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் பலம் கிடைத்ததை போல ஆகிவிட்டது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வீரம் மிக்கவங்க என்று மக்கத்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் சொல்ல போனா இவங்க மேல இருந்த மதிப்பும் மரியாதையும் தாண்டி மறைமுகமாக பயம் கூட இவங்க மேல இருக்கும். எனவே இந்த இருவரும் இஸ்லாத்திற்குள் நுழைந்தது இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நிழலை போல இருந்தாங்க. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நடந்த பத்ரு போரில் பங்கேற்றார்கள். பத்ரு போரில் குறைஷிகளின் பெரும்பாலான தலைவர்களை கொன்றது ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். பின்பு உஹது போருக்கு தயாராகிறார்கள். அந்த சமயத்தில் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்காக குறைஷிகள் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். வஹ்ஷி என்பவரை தயார் செய்கிறார்கள். அவர் யாருன்னா ஒரு அடிமை, ஈட்டி எறிவதில் கை தேர்ந்தவர். எனவே அவர்கிட்ட இந்த மாதிரி ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செஞ்சா உன்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து விடுவோம் என்று சொல்றாங்க. உடனே அந்த வஹ்ஷியும் ஒத்துக்கிட்டாரு. உஹது போர் நடக்குது. ஆரம்பத்துல இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக தான் இருந்தது. ஆனா குறைஷிகள் விட்டு விட்டு ஓடிய கனிமத் பொருட்களை எடுப்பதற்காக சில வீரர்கள் அங்கு சென்று விடுவாங்க, நபிகளாருடைய கட்டளையை மீறி. அந்த சமயத்துல குறைஷிகள் தாக்க வருகிறார்கள். அந்த வஹ்ஷி ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டு ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்குவதற்கு சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த சமயத்தில் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவருடன் சண்டை போட்டுக் கொண்டிருக்காங்க. அந்த சமயத்தில் வஹ்ஷி ஈட்டியை ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது எறிந்து அவர்களை கொன்றுவிட்டான். மேலும் குறைஷிகள் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை சின்னாபின்னமாக சிதைத்து விட்டார்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த செய்தியை கேட்ட நபிகளார் சோகத்தில் கண்ணீர் வடித்தார்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தார்கள். கடைசியாக உயிரையும் கூட இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தார்கள். இவர்களுடைய வீரம் எதிரிகளை நடுங்கச் செய்யக்கூடியதாக இருந்ததால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களுடைய துணிச்சலை பாராட்டி ஹம்சா அவர்கள் அல்லாஹ்வின் சிங்கம், அவனுடைய தூதரின் சிங்கம் என்று கூறினார்கள்.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாருக்கு என்ன உறவு முறை? இரண்டாவது கேள்வி, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.